வணக்கம் நண்பர்களே, நிவியின் தமிழ் இனிது தமிழரிது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே ஆன்மீகத்திற்குரிய ஒரு மாதமாகத்தான் நம் முன்னோர்களால் பார்க்கப்படுது. இம்மாதத்தில் சிவனையும் பெருமாளையும் வழிபடுவது சிறப்பு. முப்பது நாட்களுக்கு முப்பது பாடல் வீதம், மொத்தம் திருப்பாவையில் முப்பது பாடல்கள், திருவெம்பாவையில் இருபது, திருப்பள்ளி எழுச்சி பத்து. இம்மாதம் முழுவதும் திருப்பாவை, திருவெம்பாவை பாடல் மற்றும் அதன் பொருளை காணலாம். திருப்பாவை பாடல் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல் விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். அழகிய நகைகளை அணிந்த பெண்களே, இந்த ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க இந்த ஆயர்பாடியில் வசிக்கக்கூடிய கோபிய பெண்களே, இந்த மார்கழி மாதத்துல முழு நிலா ஒளி வீசக்கூடிய இந்த நல்ல நாள்ல நாம எழுந்து குளத்தில் போய் நீராடி அந்த கண்ணனை வணங்கலாம். அந்த கண்ணனுடைய தந்தை யாரு அப்படின்னா கூர்மையான வேலை கொண்டு நம்ம எல்லாம் பாதுகாத்துக்கூடிய வர வரக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய நந்தகோபன் அரசனும் அவருடைய மனைவி அழகான நீளமான கண்களை உடைய யசோதையின் சிங்கம் போன்ற மகன்தான் கண்ணன். அவனுடைய முகமானது சூரியனையும் சந்திரனையும் போல ரொம்ப பிரகாசமா இருக்கு. அந்த கண்ணபிரானுடைய அம்சம்தான் இந்த நாராயணர். அவரே நமக்கு அருள் தர காத்திருக்கிறார். நம்ம இந்த தூக்கத்தை விடுத்து நீராடி வந்து அவனை புகழ்ந்து பாடினால் இந்த உலகம் நம்மை போற்றும் அப்படின்னு இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. திருவெம்பாவை பாடல் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் பார்க்கலாம். மாணிக்கவாசகர் முதல் இரண்டு வரிகளையே சொல்லிட்டாரு. சிவன் தொடக்கமும் இறுதியும் இல்லாத மிகப்பெரிய ஒளி வடிவான பெருங்கடவுள் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு.
அப்பேற்பட்ட பெருங்கடவுளை எல்லாரும் வணங்குறாங்க. ஆனா வாள் போன்ற அழகிய கண்களுடைய பெண்ணே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? எல்லாரும் அந்த இறைவனுடைய புகழ் பாடுவது உன் காதுகளுக்கு கேட்கலையா? இல்ல உன் காதுதான் செவிடு ஆயிடுச்சா அப்படின்னு தோழிகள் எல்லாரும் தன்னுடைய தோழியை தூக்கத்திலிருந்து எழுப்பி அந்த சிவனுடைய பாதத்தில் சரணடைய எழுப்புவதாக இந்த பாடலை மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். மேலும் இது போன்ற பதிவுக்கு நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.